தாய் வாழ்ந்த ஞானி கண்ணனே கல்வி தன்னை
ஆமா.
அப்படி
கற்பிக்க செய்த வள்ளல் விண்ணவர் அதிசயிக்க மண்ணினை ஆண்ட செல்வல் காமராஜர் கதை பாட கணபதி காப்புதாமே.
அப்படி அப்படி
ஆ ஆ, ஆ, ஆ. பொது வாழ்வில் நேர்மை, வார்த்தைகளின் வாய்மை, தனி வாழ்வில் தூய்மை என்ற ரசாயன கலவையாக கொண்ட கருத்த மனிதன்.
அப்படி ஆஹா சபாஷ் அப்படி
நல்ல குணங்களை காணாத மனிதர்களின் மத்தியிலே நல்ல குணங்களோடு உலா வந்த திருமகன்.
சரி.
அதாவது கல்லாமை இல்லாமல் ஆக்கவும், வறுமை இந்த நாட்டை விட்டு விரட்டவும் நாடு முழுக்க வேள்வி நடத்திய நாயகன்.
அப்படி அப்படி
ஆமா.
முக்கால் கை சட்டையிலும் முழங்கை துண்டை வேட்டியிலும் சுய தேவைகளுக்காக சுயர் எழுப்பிக் கொண்ட கருத்த மனிதன் காமராஜர்.
அப்படி ஏங்கப்பா
அவருக்கு காலம் தந்த பேர்தான் காமராஜர்.
அப்படி
அவர் எதற்காக இந்த பூமியிலே தோன்றி வளர்ந்தார் தெரியுமா?
எதற்காக?
அந்த தங்கமணி மாளிகையில் மாளிகையில்
மாளிகையில்
தனி வயிறு பந்தலிட்டு பந்தலிட்டு
தனிமை மாளிகையில்
மாளிகையில்
தனிமணி பந்தலிட்டு பந்தலிட்டு.
உயர்ந்த ஜாதி, வற்றாத செல்வ வளம்,
அப்படி
சரி.
உலகளந்த கல்வி, பெருமை பொருந்திய பாரம்பரியம், இப்படிப்பட்ட நிறைந்த செல்வ சீமான்களின் வீட்டிலே காமராஜர் பிறக்கவில்லை.
அப்படி ஆஹா அப்படி
அதாவது தென்பாண்டி சீமையிலே விலாசமில்லாத விருதுப்பட்டி எனும் கிராமத்தில் கல்வி வெளிச்சமில்லாத மனித உரிமைகள் அத்தனையும் மறுக்கப்பட்டு சமுதாயத்திலே சாதாரண ஒரு தேங்காய் வியாபாரி குமாரசாமி நாடாருக்கும் எழுத்தறிவு இல்லாத சிவகாமி அம்மையாருக்கும்
அப்படி அப்படி
ஆமா.
1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாளிலே கர்ம வீரர் காமராஜர் பிறந்தார்.
அப்படி
காமராஜர் 6ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே தந்தை குமாரசாமி காலமானார்.
நல்ல நேரத்திலே ஐயோ
அதாவது தந்தை இறந்த காரணத்தாலே, வறுமையின் காரணத்தாலே மீண்டும் அவரால் படிக்க முடியவில்லை.
முடியவில்லை முடியவில்லை.
தன்னுடைய மாமனார் வளர்க்கும் பொருட்டு வாழ்ந்து வந்தார்.
அப்படி
அதாவது துணிக்கடையிலே வேலை பார்த்து வருகின்றார்.
ஆமா, வாழ்ந்து வரக்கூடிய நேரத்திலே
இப்படி வாழ்ந்து வரக்கூடிய சமயத்திலே அதாவது இந்த கர்ம வீரர் காமராஜர் இருக்கிறார் பாருங்கள்.
என்ன செய்கின்றார்?
உயர்ந்த ஜாதிக்காரர் அல்ல, வாயிலே வெள்ளி கரண்டியோடு பிறந்த மேட்டுக்குடி மகனும் அல்ல, ராவ் பகதூர், திவான் பகதூர் போன்ற பட்டங்களை பெற்ற மேதையும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
இவர் எப்படி இந்த காங்கிரசிலே சேர்ந்தார் தெரியுமா?
எப்படிமா?
சத்தியமூர்த்தி என்று சொல்லும் என்று சொல்லும்
என்று சொல்லும்
அந்த தகை சார்ந்த தலைவர் அவர், தலைவர் அவர்
சத்தியமூர்த்தி என்று சொல்லும் என்று சொல்லும்
என்று சொல்லும்
கவிசார்ந்த தலைவர் அவர்
1940ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவரானார்.
சரி.
ஒரு அதாவது நல்ல தொண்டனே நாளடைவிலே ஒரு தலைவன் ஆகிறான் என்பதற்கு காமராஜரே ஒரு எடுத்துக்காட்டு.
ஆமா. ஆ.
1954ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்தார்.
சரி. என்ன? அமர்ந்து.
அவர் அன்றைக்குத்தான் பொற்காலம் ஆட்சிக்கு பூபாலம் ஏற்பட்டது.
அப்படி.
முதலாவதாக அதாவது 400 பள்ளிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
அப்படி.
பார்த்தீங்களா ஐயா, ஒரு மெய் ஆண்டுக்கு எவ்வளவு சிந்தனை.
என்ன?
இப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே இந்த கர்ம வீரர் காமராஜர் 1975ஆம் ஆண்டு
அப்படி.
சரி.
அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் பகல் 1 மணிக்கு சாப்பிடும் தலைவர் 1:30 மணிக்கு சாப்பிட்டார். அன்றைக்கு அந்த உயிரை மாய்த்தார். காமராஜர் இறந்து அதாவது இறைவனோடு கலந்தார். அதாவது வாழ்க தொண்டு செய் மேன்மை அடைவாய், மேன்மை செய் நன்மை அடைவாய் என்று வில்லிசையை நிறைவு செய்கின்றோம்.
Thank you, thank you, thank you so much. நல்லா கைத்தட்டல் கொடுத்துடலாம்.